வணக்கம். இப்போ குவைத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு டிகிரி வெயில் அடிச்சிட்ருக்கு. அப்படியே வெளியில் போகவே முடியாது. அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே பயங்கர வெயிலாக இருக்கும். கண்ணெல்லாம் அப்படியே ஏதோ நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கமும். அந்த மாதிரி சூடான காற்றும் வெயிலும் பயங்கரமாக அடிக்குது குவைத்தில். ஒன்றுமே பண்ண முடியல. வெளியில் போகிறத அது இன்னும் போயிட்டு தான் இருக்கேன். இப்போ காரில் நல்லா ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்கணும். அப்படி இருந்தால் பிரச்சனை கிடையாது. இல்லாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நான் காரில் ஏசி போட்டிருக்கேன். ஏசி போட்டிருந்தும் அனலாக அடிக்குது. அவ்வளோ வெயில், பட்டை கலப்புது வெயில். இப்போவே அது ஸ்டார்டிங் தான், இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. இது வந்து ஆரம்பம் தான். ஆரம்பமே பார்த்தா நூற்றி பதினஞ்சு. இப்போ தான் ஜூன் ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கு ஜூன் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போவே இந்த அளவுக்கு வெயில், போக போக எப்படி ஆகும்னு தெரில. இந்த பாருங்க, நூற்றி நூற்றி பதினஞ்சு டிகிரி வெயில் அடிக்குது. நூற்றி பதினஞ்சு டிகிரி ஃபாரின் கேட்டு, அவ்வளோ வெயில். இந்த மாதிரி டைமில் என்ன செய்யணும்னா காரு தானாக பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன் குவைத்தில் காரு போயிட்டே இருக்கும், திடீர்னு தீ பிடிச்சி எரியும். காரணம் என்னன்னா இங்கே அடிக்கிற வெயில், காரு நல்ல கண்டிஷனில் இருக்கணும். ஏதாவது லைட்டாக ஆயிலோ பெட்ரோலோ லீக் ஆனால் போதும், காரு உடனே ஃபயர் ஆகிடும். ஏகப்பட்ட காரு ஃபயர் ஆகிருக்கு, நான் பார்த்துருக்கேன். சுட்டு எரிக்குது, வெளியில போக முடியல. வெளியில போனால் காரில் உட்காந்துட்டா ஓகே, காரை விட்டுட்டு வெளியில போனால் ஏன்டா போகிறோம் அப்படின்னு தோணுது. ஏதோ நெருப்பள்ளி மூஞ்சில கொட்டுற மாதிரி இருக்கு வெயில். நூற்றி பதினஞ்சு டிகிரி வெயில்னா என்ன பண்ண முடியும்? அதுவும் ஜூனு இன்னும் பிறக்கல, நாளைக்கு தான் ஜூன் ஒன்று. ஜூனு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே இப்படி ஆரம்பிக்குது. இன்னும் ஜூன் ஜூலைலாம் என்ன பண்ண போகிறோம்னே தெரியல.
Sent for Baba, huh?
நூற்றி பதினஞ்சு டிகிரி வெயில்.
பத்து இங்கெல்லாம் ஒன்றும் மனுஷனை குடியிருக்க முடியாது போல இருக்கு, அப்படி இருக்கு. வெளியிலலாம் வேலை செய்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டம். இந்த கொத்தனார் வேலை, இந்த தூர் அது துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா காலையிலே பார்த்தீங்கன்னா காலையிலே நூறு டிகிரி அடிக்கும். காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் நூறு டிகிரி அடிக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை ஆகுது. பன்னெண்டரை மணிக்கு இவ்வளோ வெயில். இன்னும் ரெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் இன்னும் வெயில் அதிகமாக இருக்கும், உச்சி வெயிலாக இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம். அப்படியே லைவ் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குவைத்து. குவைத்தில் இப்போ வெயில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு டிகிரி ஃபாரின் கிட்ட அளவு வெயில் அடிக்குது. பயங்கரமான வெயில், வெளியிலே போக முடியல. இப்போ காரில் போகிறதால பிரச்சனை இல்லை. கார் தாண்டி ஏதாவது மக்களை பாருங்கள், ஏதாவது வெளியில் நிற்கிறாங்களான்ட்டு நின்னாங்கன்னா அவங்க ரொம்ப பாவப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா பயங்க ஒன்றும் பண்ண முடியல வெளியில் நிற்கிறதுக்கு. எப்படின்னா அது தெரியும் உங்களுக்கு, பாலைவன நாட்டில் எப்படி வெயில் அடிக்குன்ட்டு. அவ்வளோ வெயில் அடிக்கிறதால தான் அதுக்கு நம்ம பாலைவன நாடுன்னே சொல்கிறோம். எதுவுமே விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு அப்படி இருக்குங்கிறதால மணல் தான் கிடக்கும். ஸோ அந்த மாதிரி வெயில் அடிச்சிட்ருக்கு. இதுக்கு அது குவைத்து மக்கள் எப்படின்னா நம் பழகிடுச்சு அவங்களுக்கு. அதனால இந்த வெப்பநிலை தட்ப தட்பவெப்பநிலை அவங்களுக்கு செட் ஆகிடுது. இப்போ வெளிநாட்டிலேருந்து வேறு யாராவது வராங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்க முடியாது. இப்போ நான் எட்டு வருஷம் இருக்கிறேன், எனக்கே வெயிலை தாக்கு பிடிக்க முடியல. நான் ஆரம்பத்தில் என்னால் குளிரும் தாக்கு பிடிக்க முடியல, வெயிலும் தாக்கு பிடிக்க முடியல. காரணம் என்னென்னா நம்ம ஊரோட வெப்ப தட்ப நான் இப்போ கிட்டத்தட்ட குவைத்து மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் ஆனால் அது செவன் இயர்ஸ் பிஃபோர் வந்து நம்ம ஏரியாலாம் ஓகே, ஓரளவு வெயிலெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதேமாதிரி மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், குளிர் அவ்வளோவா இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிரும். எப்போனா இந்த டிசம்பர் ஜனவரி இந்த மாதிரி மாதத்துல குளிர் பயங்கரமாக குளிரும். அந்த மாதிரி டைமில் குளிரை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது புதுசாக வரவங்களுக்கு. பழகிட்டுனா பிரச்சனை கிடையாது. இங்கே குவைத்தில் உள்ள மக்களுக்கு வெயில் இந்த குளிர் எல்லாம் பழகி போச்சு. குளிர் அவங்க த வெயில் தாங்க மாட்டாங்க தான் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஓகே ஓரளவு இங்கே ஸ்டே பண்ணி வாழ்ந்து பழகிட்டாங்க. பாதி பேர் இப்போ என்ன பண்ணாங்க, அடுத்த மாதம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பசங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு ஏதாவது குளிர் பிர பிரதேசம் கனடா, துருக்கி இந்த மாதிரி நாட்டுக்கு பசங்களை அழைச்சிட்டு போயிடுவாங்க. இங்கெல்லாம் ஸ்டே பண்ணவே முடியாது.
ஸ்டே பண்ண முடியாதுன்னா ஒரு ஏசி ரூமை போட்டுட்டு ஏசி ரூமில் உட்காந்துக்கலாம், இல்லை காரில் ஏசியை போட்டுட்டு போகலாமே தவிர வெளியில் ஏதாவது நடமாடுறது மற்றபடி வேலை அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், ஏதாவது ஒரு மனிதர்கள் நடமாட்டம் இருக்கான்னு பாருங்கள். காரு தான் போயிட்டுருக்கு. கா இந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை பாருங்க. அந்த சைடெல்லாம் ஏதாவது நம்ம காரை நிப்பாட்டினா உடனே போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் வெயில நின்னாங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துரும், அந்த மாதிரி வெயில். வா, மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை தான் ஆகுது. பன்னெண்டரை மணிக்கே இந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கெல்லாம் உச்சி வெயிலாக இருக்கும். இங்கே காரு நல்ல கண்டிஷனில் இருக்கணும் வெயில் நேரங்களில். ஏசி இல்லைன்னா செத்துடணும். இன்னொன்று என்னென்னா, கா ஏசி மட்டும் கிடையாது, ஆயில் லீக்கேஜ், பெட்ரோல் லீக்கேஜ் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா காரு பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும். அடிக்கிற வெயிலுக்கு தானாக காரு ப தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நிறைய காரு நான் பார்த்துருக்கேன், நிறைய காரு ஃபயர் ஆகிட்டு நிற்கிது, வா ரோட்டில் நின்றுடும். அது இல்லாமல் இங்கே கார் இல்லாமல் ஆட்டோமேட்டிங்கிறதால ஏதாவது சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அப்படியே ரோட்டில் நின்றுடும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஆட்டோமேட்டிக்குங்கிறதால. பத்துக்கிட்டு ஊத்துதடி மான். இங்கே ஒரு கேமரா இருந்துச்சு, கேமரா பாஸ் பண்ணி வந்துட்டானா? பாஸ் பண்ணி வந்துட்டான். அப்படியே போ. இதுதான் குவைத் சிட்டி. இதுக்கப்புறம் போக போயிட இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷர்க்குங்கிற ஏரியாவுக்கு போகிறேன். ஷர்க்குனா நம்ம வந்து கிழக்கு, நம்ம கிழக்குன்னு சொல்கிறோமோ அது அரபியில் வந்து ஷர்க்குன்னு சொல்லுவாங்க. கிழக்கு திசையை தான் அரபி வந்து த ஷர்க்குன்னு சொல்கிறாங்க. இங்கே ஏரியா பேரே ஷர்க்குன்னு தான் ஒரு ஏரியா பேர். அந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம். அதாவது நம்ம தமிழில் சொல்லணும்னாக்கா கிழக்கு ஏரியாவுக்கு போகிறோம். குவைத்தில் அதிகமான கட்டிடங்கள் உள்ள ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷர்க்கு தான். அதாவது உயரமான கட்டிடங்கள், நிறைய கட்டிடங்கள், பெரிய உயரமான ஹோட்டல்ஸ் உள்ளதெல்லாம் ஷர்க்கு தான். அதை பாருங்க, இந்த ஒரு டவர் இருக்கு பாருங்களா, அதுதான், அதுவும் உயரமான டவரு. அது ஏதோ ஒரு டவர் சொல்லுவாங்க, பேர் மறந்து போச்சு.
இப்போ இந்த டவருக்கு அடுத்த சைடு தான் நம்ம போக போகிறோம். அப்புறம் வந்து இங்கே உயரமான டவர்னு எதுனாக்கா அல்ஹம்ரா டவர்னு சொல்லுவாங்க. அதுதான் குவைத்தில் மிக உயரமான கட்டிடம், டவர் எல்லாமே. இது வந்து சன் சனடில் டவர், சன் சனடில் டவர்னு நினைக்கிறேன் இது பேர், மறந்து போச்சு நேம். சனாஃபில், சாரி சனாஃபில் டவர். அது சனாஃபில் டவர். அது அதில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் துருக்கி எமிரேட்ஸ்லாம் இது எம்பசி இருக்குது. துருக்கி நாட்டுக்கு போகணுன்னாக்கா அங்கே தான் விசா கலெக்ட் பண்ணுறதுலாம் அந்த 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 சனாஃபில் டவரில் தான் நடக்கும். இது லெஃப்ட் எடுத்திங்கன்னா அரேபியன் கல்ஃப் ஸ்ட்ரீட். இப்போ நான் எங்கே போகிறேன்னாக்கா மீன் வாங்குறதுக்காக போகிறேன், மீன் மார்க்கெட்டுக்கு. மீன் வாங்குறதுக்கு இப்படியே போயிட்டு ஒரு யூட்டன் அடித்தா இதான் மீன் மார்க்கெட்டு. அந்த சைடு இருக்கு பாருங்க, கடற்கரை ஓரத்தில் இருக்கும் மீன் மார்க்கெட்டு. இப்போ பயங்கரமாக வெயில் அடிக்குது, என்னால் முடியல, தலையை வலிக்குது. இது வந்து இருபத்தஞ்சாம் நம்பர் ரோடு, அரேபியன் கல்ஃப் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஒரு லைக்கு போட்டு விடலாம். எட்டு பேர் தான் பார்க்குறீங்க, எட்டு பேரும் ஒருத்தவங்க கூட லைக் பண்ண மாட்டீங்க. சேனலாவது சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சு மீன் மார்க்கெட்டு. குவைத்தில் ஒரு மிகப்பெரிய மீன் மார்க்கெட்னா இதுதான். ஒரே ஒரு நண்பர் மட்டும் லைக் பண்ணியிருக்காரு, ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது குவைத்தை பற்றிய தகவல் தேவைன்னா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அமீரி ஹாஸ்பிட்டல். இது குவைத்தில் ஒரு முக்கியமான மருத்துவமனை. இதோ இதோ தெரியுது பார்த்தீங்களா ஒரு கேமரா? இப்போ தெரியுதுல்ல அந்த கேமரா? அந்த கேமரா என்னென்னா இந்த சிக்னலை பாஸ் பண்ணி, இந்த ரெட் சிக்னலை பாஸ் பண்ணி போனால் அடிச்சிடும், அதிகமான ஃபைன் போடுவாங்க. இந்த மாதிரி ரெட் சிக்னலை பாஸ் பண்ணி போகக்கூடாது. போனாக்கா இது இது இருக்கு பாருங்க, ரெண்டு கேமரா இருக்கும். அந்த ரெண்டு கேமரா அடிச்சிடும். அடிச்சிச்சுன்னா நம்மளோட வண்டி நம்பர் எல்லாமே அந்த கேமரா கேப்சர் பண்ணி கம்ப்யூட்டரில் ரெஜிஸ்டர் ஆகிடும். அவங்க ஃபைன் போட்டுருவாங்க. ஃபைன் போட்டோன்னா அந்த வண்டி நம்பரு யாரோட மொபைல் நம்பரு யாரோட ஐடி கார்டில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ அவங்களுக்கு மெசேஜ் போயிடும்.
மெசேஜ் போயிட்டுனா நமக்கு ஆப்பு வச்சுருவார் ஓனர். ஏன்டா வண்டி சிக்னலில் போனேன், கேமரா அடிச்சிருக்கு, எனக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம சம்பளத்தில் கையை வச்சிருவார். சுவாகா, நம்மளும் சம்பளம் சுவாகா ஆகிடும். இதுதான் சர்க்கு சூப்பர் மார்க்கெட்டு. கடற்கரை ஓரத்துலேயே இருக்கும். இங்கே கடல் இங்கே மீன் பிடிக்கிற மீனவர்கள்லாம் பார்த்தா மேக்சிமம் இந்தியர்கள் தான். செவன்ட்டி பர்சன்டேஜ் இந்தியர்கள் தான் இங்கே மீன் பிடிக்கிறாங்க. இது ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி. கான்ட்ராக்ட் எடுத்து அந்த கான்ட்ராக்டுக்காக மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம ஆள் கொண்டு வருவாங்க. போட்டிங், அந்த மீன் பிடிக்கிறதுக்கான நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நபர்லாம் நம்ம இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்தியாவிலேருந்து ஆள் கொண்டு வந்து இங்கே மீன் பிடிச்சி இந்த மார்க்கெட்டில் விற்பாங்க. அந்த அப்புறம் கடல் பார்த்தீங்கன்னா இதுதான் கடல். கடலுக்குள்ளே ஒரு பாலம் போகுது பாருங்க. நம்ம ராமேஸ்வரம் பாலத்தை தவிர அதை விட பெரிய பாலம்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த கடலுக்குள்ளே போகுது பாருங்க பாலம். கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, ஷார்ட் வீடியோ, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ். கடலுக்குள்ள பாலம், ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் பாலத்தை விட பெரிய பாலம்ன்ட்டு தெரியுதுங்களா? அது ஓ போகுது பாருங்க. இதெல்லாம் கடல் தான் சைடு உள்ளதெல்லாம். என்னோட பாஸ் துருக்கியில் இருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு ஏதாவது மீன் வேணும்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்க அப்படின்னாரு. சரின்ட்டு மீன் வாங்குறதுக்காக வந்துட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு ஏதோ சிம்பிளான மீனை தான் வாங்க சொல்லுவார். அதுக்கு ஒரு பில்டப்பு. ஏதோ நம்ம மீன் வாங்கி கொடுக்குற பிரச்சனை கிடையாது. மீன் எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிடுவேன். ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க மாட்டாங்களே. அங்கே பிலிப்பைனி தானே குக்காக இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைச்சிடுவாங்க. சும்மா விளம்பரம் தான். இங்கே மேக்சிமம் பிலிப்பைனி தான் அதிகமாக ஒர்க் பண்ணுறாங்க. வீட்டில் உள்ளவங்க அவங்க குக் பண்ணாக்கா சாப்பாடு ஒன்றுமே நல்லா இருக்காது. அவங்களோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி கடல்கரை ஓரத்தில் நல்லா காற்று அடிக்குது. ஆனால் கடல் அவுட்டரில் போயிட்டாக்க பயங்கரமான வெயில் அடிக்குது. ஆனால் வெயில் அடிக்குது இங்கே கடற்கரை ஓரங்கிறதால அந்த வெயில் ஓரளவுக்கு கண் தெரியாது, ஏன்னா காற்று அடிக்கிறதால. ஆனால் அதை தாண்டி போயிட்டோன்னா செஞ்சு விட்ருவோம் வெயில் நம்மளை. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா ஃபிஷ் மார்க்கெட் வந்துட்டேன். ஃபிஷ் மார்க்கெட் உள்ளவே உங்களை காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ மீன்கள்லாம் இருக்குன்ட்டு. அப்படியே ஒரு லைக்கு போட்டு விடுங்க. பத்து பேர் பார்க்குறீங்க, லைக்கு போட்டுவிட்டு இது குவைத்தில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டை உங்களுக்கு காட்டுறேன். லைக்கு போட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மேலே ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுக்கி விட்டிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஏதோ நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு வழியாக வந்தாச்சு குவைத்தோட மீன் மார்க்கெட்டுக்கு.
பக்கத்துலேயே பாருங்க, இங்கே கடல், கடலுக்கு பக்கத்தில் அம்மா வெளியில் போகிறதுக்கு ஏன்டா போகிறோன்னு இருக்கு. வெளியில் வந்தாவே ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. காரணம் என்னன்னா வெயில் தான். இப்போ எவ்வளோ வெயில் பாருங்க, நூற்றி பா நூற்றி பதினஞ்சு டிகிரி. இதில் என் செல்லே தெரியல. இதுதான் மீன் மார்க்கெட்டு. பதிமூணு பேர்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நான் உங்களுக்கு குவைத் மீன் மார்க்கெட்டை காட்டுறேன், எவ்வளோ பெரிய மார்க்கெட் அப்படின்ட்டு. ஓஹோ, என்னோட பர்ஸை மறந்துட்டேன், அதில் தான் கார்டு இருக்குது. இன்னொன்று என்னென்னா இங்கே கார்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அதான் தொல்லை. எல்லாமே கேஷ் வச்சுக்கணும். ஒரே கஷ்டமாப்பா, கேஷ் வேணுமே, என்ன பண்ணுறது? என்கிட்ட கார்டு தான் இருக்குது, வெறும் கார்டு தான் வச்சுருக்கேன். ஆனால் இங்கே ஃபிஷ் மார்க்கெட்டில் கேஷ் வேணும், பணம் வேணும், காசு கொடுக்கணும். கார்டெல்லாம் வாங்க முடியாது. என்னான்ட்டு பார்ப்போம், இல்லைன்னா ஓனருக்கு கால் பண்ணுவோம். இங்கே ஏடிஎம் இருக்குது, அங்கே போகிறது சும்மா சிம்பிளாக தான் வாங்குவோம். அதுக்கு ஒரு பில்டப் கொடுக்குறாரு, வெயில் அலைய விட்டுறாரு. ஆ முடியலடா சாமி. அதோ போட்லாம் அந்த சைடு நிற்கிது பாருங்க, மீன் பிடிக்கிற போட்லாம். இதோ வெளியில் நிற்கிறாங்களே இவங்கெல்லாம், அவங்களுக்கு வந்து ஒரு அந்த மீன் வாங்குறாங்களா அவங்க குவைத்தில் வாங்குவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தள்ளு வண்டி தள்ளுனா இவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. இது ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் மாதிரி. மீன் மார்க்கெட்டு உள்ளே வரும்போது ஸ்மெல்லு ஹெவியாக அடிக்குது. உள்ளே போனால் குளு குளுன்னு இருக்கும். வா, இதான் மீன் மார்க்கெட். அப்படியே லைக்கு போட்டுட்டு பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய கெண்டை மீன். ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, வலிக்கிடும், பயமாக இருக்குது. ஆனால் செருப்பு போட்டிருக்கேன், ஷூனோட கிரிப்பாக இருக்கும். இந்த மீனை பாருங்க எவ்வளோ பெருசு. ஹாய் அப்துல் கரீம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்க பார்த்து. நண்டை பாருங்க, இதெல்லாம் ஒரு ப்ளூ கலர் நண்டு. நண்டு கலரை பாருங்க, வித்தியாசமாக இருக்கும்.
இந்த மீன் ஒரு எவ்வளோ பெரிய மீன், நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குது. இறால்லே நிறைய டைப்ஸ் இருக்குது. இந்த மீனை பாருங்க எவ்வளோ பெருசு. இது என்ன சிலேபி மாதிரி இருக்குது, என்ன மீனுன்னு தெரியல. ஆனால் ரெட் கலர்லாம் இருக்குது, சிலேபி மாதிரி தான் இருக்குது, ரெட் கலராக இருக்குது. கனவா பாருங்க எவ்வளோ பெரிய கனவா. இங்கே இறாலில் மூணு டைப் இறால் இருக்குது. இது பெருசு, இது மீடியம், அது சின்னது. சேம் கிலோ அதான் சேம் அர்பானோஸ். இது நாலரை தினார் பெருசு. ஆ நாலரை தினார்னா எவ்வளோன்னு தெரியுங்களா? நாலு தினார்னா ஆயிரத்தி நாற்பது ரூபா. அரை தினாருக்கு ஒரு இரநூறுவா நூறுரூவா சேர்த்துங்க, ஆயிரத்தி நூறுரூவா. ஒரு மீன் மட்டும் சிங்கிளாக தனியாக இருக்குது. குவைத் மீன் மார்க்கெட்டு. இப்போ நான் எனக்கு மீன் வாங்க வந்திருக்கேன். எனக்கு எந்த மீன் வாங்கணும்னு தெரியல. போயிட்டு உனக்கு பிடிச்ச மீனை வாங்கி சாப்பிடுன்னாரு. எனக்கு பிடிச்ச மீனை பெரிய லம்பா வாங்கினோன்னா அழுதுருவாரு. அதனால இதுதானே நம்ம சாப்பிட்ற மீன். அது சேம் கிலோ தினார் ரூபா.
दिनार रुपए किलो ഒന്നേകാൽ.
இந்த மீன் சாப்பிடலாமா? சின்ன அது நேம்
هذا حمام مكريل مكريل مكريل. आप किधर का?
இந்தியா, தமிழ்நாடு.
ये किधर है? हाँ, നമ്മൾ കാനാക്കിൽ ചെയ്യുന്നത്.
காணாங்கிறது. ஆ ஓகே ஓகே. ஒரு ஒன்றுங்க ரூபா,
ഒന്നേകാൽ.
ஒன்னே கால் தினாரு. வாரம் இருங்க. ஆ இந்த சின்ன சின்ன மீன் அயிலன்னு சொல்லுவாங்களா அந்த மீனா? அயிலெல்லாம் எங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த நண்டு எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க. இதான் குவைத்து ஃபிஷ் மார்க்கெட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. லைவ் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஒரு லைக்கை போடுங்க. குவைத்தில் உள்ள ஒரு மீன் மார்க்கெட்டு. இது என்ன மீனுன்னு தெரியல, இவ்வளோ பெருசு இருக்கு. காணாங்கழுத்து மீன் வாங்கலான்னு இருக்கிறான். இந்த மாதிரி ஐஸு பேக் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. அதில் அப்படியே போட்டுருவாங்க, வீணாக போகாமல் அப்படியே இருக்கும்.
சரி வந்தாச்சு, மீனை வாங்கிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். இது மத்தி மீன் இருக்குது. மத்தி மீன் எனக்கு சாப்பிட, மத்தி மீன் சாப்பிட்டாக்கா எனக்கு பிடிக்காது, பயங்கரமாக முள் இருக்கும். என்ன மீன் வாங்குறதுன்னு தெரியல. காணாங்கழுத்து இருக்குது, காணாங்கழுத்தை வாங்கிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். காணாங்கழுத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி. இங்கே உள்ளவங்களாம் பார்த்தோன்னா இந்தியன் இந்தியன் மீன் அவங்களே ச மீனை ஆஞ்சி கொடுத்துருவாங்க. மீனை வாங்கினா கம்மி தான், அதை வாங்கி கு அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. க்ளீன் பண்ணி கொடுத்தா அதிக ரேட் ஆகும். இந்த மீன்லாம் நம்ம இந்தியர்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. சின்ன சின்ன மீன், மத்தி மீன். பாருங்க, இது காணாங்கழுத்துல சின்ன காணாங்கழுத்துன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் இங்கே இந்தியர்கள் டிரைவர்கள்லாம் வந்தாக்கா இங்கே தான் வருவாங்க, அந்த சைடு கிடையாது. இங்கெல்லாம் லோ ப்ரைஸில் இருக்கும். ஆனால் மீன்லாம் கொஞ்சம் பழசாக இருக்கும் இங்கே வந்தால். எந்த மீன் தெரியலையே, இது கிடையாது. வேலை இந்த மீன் கூட சாப்பிடுவாங்களே. எதனா கங்கார மீனா லங்கார மீனா? கலங்கா மீன், கலங்கா மீன். பேசாம இந்த மீன் வாங்கிட்டு போகலாமா?
اشتغل مع الارنيه عم ست اشهر وبعد كده مع السلامة. اشتغل في مباركة في سنغال.